Hey guys, welcome back to the P S Farmers YouTube channel. நான் உங்கள் பிஎஸ் பெரியார் பேசுகிறேன். கண்டிப்பாக தமிழை பார்த்துட்டு வந்திருப்பீங்க. ஸோ இன்றைக்கான வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சினை ஆடு வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கான அறிகுறிகள் எப்படி இருக்கும், அந்த சினை ஆட்டோட அறிகுறிகள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்கிட்ட அந்த கொஸ்டினை கேட்டிருக்கீங்க. ஸோ அதுக்கான வீடியோ தான் இதை. நிறைய பேர் பாருங்கள், நிறைய பேர் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் இந்த வீடியோ கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஒரு சினை ஆடுகளோட அறிகுறிகள் எப்படி இருக்கும், அண்ட் then பார்த்தீங்கன்னா அதே சினை ஆடுகளை அது குட்டி போகிற வரைக்கும் அதை எப்படி நம்ம பராமரிக்கணும், அது பரண் மேலாக இருக்கட்டும், இல்லை தரைமுறையாக இருக்கட்டும், இல்லை வாட்டர் மேய்ச்சல் முறையாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அதை எப்படி நம்ம பராமரிக்கணும்னு சொல்லிட்டு நம்ம ஏ டு Z இந்த வீடியோவில் பார்த்துக்கலாம். ஸோ வீடியோக்குள்ள பொறுத்த மாதிரி நம்மளுடைய சேனலுக்கு புது வியூஸ் யாராச்சும் வந்து அப்படின்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் ஆல்சோ பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சினை ஆடுகளின் அறிகுறிகள் மற்றும் அது குட்டி போடும் வரை மேற்கொள்ள வேண்டிய பராமரிப்புகள். சினை ஆடுகளின் அறிகுறிகள், அதாவது ஆடுகள் சினைப்படுறதற்கான அறிகுறிகள் வந்து பார்த்தீங்கன்னா அது எப்போ தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னே தெரியும். அதாவது ஆடுகள் கடைசி ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி தெரியும். அப்படி இல்லைன்னா ஒரு அரை மாதத்துக்கு முன்னாடி கடைசி நம்ம கண்டுபிடிக்க கண்டுபிடிக்கலாம். ஓகேங்களா? குட்டி போடும் முன் கடைசி இரு வாரங்களுக்கு வெளியே அனுப்புவதை ஃபஸ்ட்டு தவிர்க்கணும். அதாவது ஒரு ஆடு குட்டி போடுறது உங்களுக்கு தெரிஞ்சுன்னா அந்த லாஸ்ட் வாரத்தில் வந்து நீங்கள் வெளியே போகிறத தவிர்த்துடணும். ஏன் அப்படின்னா இப்போ சப்போஸ் ஒரு ஆடு இன்னொரு ஆடு முட்டிக்கிச்சு அப்படின்னா கரு வந்து தெரிச்சிடும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கரு கலையிறது ஏற்படலாம். அதாவது குட்டிக்கு உள்ளே இருக்கிற குட்டிக்கு ஏதாச்சும் பாதிப்பு ஏற்படும். ஸோ இந்த மாதிரி இஷ்யூலாம் இருக்கும். ஸோ அதனால் வந்துட்டு மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிக்கிடுங்க. லாஸ்ட் ஒன் வீக் வந்து நீங்கள் வெளியே போகிறத அவாய்ட் பண்ணிடணும் மேய்ச்சல் முறையில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா. ஓகேங்களா? பரண் மேலே இருக்கும்போது செப்பரேட்டாக அது நம்ம சொல்ல தேவையில்ல, தனித்தனியாக தான் இருக்கும், அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. மேய்ச்சல் முறையில் தரைவழி முறை இருக்கும்போது கொஞ்சம் சேஃபாகவே இருந்துடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் then பார்த்தீங்கன்னா சினையான ஆடுகளின் மடிப்பெருக்கம் ஆரம்பிக்கும். இப்போ சப்போஸ் சினையாக அதான் மடிப்பெருக்கம், அது உங்களுக்கு அஸ்யூஷுவல் தெரியும், இந்த சிம்டம்ஸ் இருக்கும். அப்புறம் வந்துட்டு அமைதியாக காணப்படும் ஆடு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ குட்டி போடுற சினையாக இருக்குது அப்படின்னா அது வந்துட்டு பார்த்தீங்கன்னா அமைதியாக இருக்கும், சைலண்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ நேச்சுரலாகவே வந்துட்டு ஒரு ஆடு வெள்ளாடு வந்துட்டு நீங்கள் அது கண்டுபிடிக்கிறது வந்து ஒரு sixty percent seventy eighty percentage தான் நம்ம வந்துட்டு கண்டுபிடிக்க முடியும். ஓகேங்களா? வெள்ளாடுகள் சினை கண்டுபிடிக்க முடியும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெள்ளாடுகள் கருத்தரியை பிரச்சனை மிக குறைவு. அதாவது வெள்ளாடுகள் வந்துட்டு மேக்ஸிமம் வந்துட்டு நம்ம இந்த கருத்தறி இந்த அதாவது வந்து கருத்தறியாமை அந்த அந்த பிரச்சனை வந்து கொஞ்சம் கம்மி தான். ஏன்னா வந்துட்டு இருந்தாலும் நம்ம சேஃபாக இருந்துக்கணும். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்துட்டு பிரச்சனை கம்மின்றதுனால நம்ம வந்துட்டு கண்டுக்காமல் விட்டுறக்கூடாது. ஓகேங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா வெள்ளாடுகளின் சினைக்காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி ஒரு நாட்கள் வரும். ஓகேங்களா? வெள்ளாட்டுகளோட சினைக்காலம் வந்து நூற்றி ஐம்பத்தொரு நாட்கள் வரும். அதுவே ஒரு ஆண்டுக்கு ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு முறை வந்து வெள்ளையாட்டு வெள்ளாட்டுகள் குட்டியை வந்து ஈன வைக்கலாம். அதாவது இப்போது அதாவது ஆண்டுக்கு அதாவது ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி நீங்கள் வந்துட்டு இதை சினைக்கு கொண்டு வரணும். ஓகேனா? பாலூட்கள் பா பாலுக்கான இனங்களை வளர்க்கும் போது ஆண்டுக்கு ஒரு முறை இனம் வைப்பது வழக்கம். அதாவது சப்போஸ் இன்னொரு ஜாதியெல்லாம் இருக்கும், அந்த ஜாதி ஆடுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒ வருஷத்துக்கு ஒரு இப்போ செம்மறி ஆடுலாம் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு வந்துட்டு ஒரு ஒரு இதுதான், அதாவது ஒரு குட்டி தான் வந்து ஈத்துக்கு வரும்.
அண்ட் then பார்த்தீங்கன்னா ஆடுகள், நாட்டு ஆடுகளுக்கு நாட்டு ஆடுகளும் தலைச்சேரி, பர்மாரி, வங்காள கருப்பு ஆடுகளும் குட்டி போட்ட எட்டு வாரங்களுக்குள் சினை பருவத்திற்கு வந்துவிடும். குட் ஆனால் பல வெளிநாட்டு இன வெள்ளாடுகள் வந்து குட்டி போட்ட பல மாதங்களான பின்பே சினைக்கு வருகின்றன. ஸோ இதுதாங்க விஷயம். அதாவது நம்மளுடைய நாட்டு ஆடுகள், இந்த மாதிரி செம்மறி ஆடுகள், இந்த நாட்டு ஆடுகள், இந்த மாதிரி கொடி ஆடுகள், இந்த மாதிரி சேலம் கருப்பு, இந்த மாதிரி ஆடுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குட்டி போட்ட குட்டி போட்ட ஒரு எட்டாவது வாரத்துக்குள்ளே அடுத்த சினைக்கு அது ரெடி ஆயிடும். ஆனால் மற்ற வந்து ஹை ஹைப்ரிட்டான ரொம்ப த ரொம்ப இந்த தலைச்சேரி ஆடுகள், இந்த மாதிரி ஆடுகள்லாம் வந்துட்டு கொஞ்சம் கஷ்டம் தான். மற்ற ஆடுகள் எப்பயும் தரமற்ற ஆடுகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு ஏழு மாதத்துக்கு அப்புறம் தான் வந்துட்டு சினைக்கே வரும். அதனால் வந்துட்டு நீங்கள் சினைக்கு வரல வரலன்னு சொல்லிட்டு ரொம்ப பேர் இது பண்ணிட்டு இருக்காதீங்க. அது ஏழு மாதம் வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு சில ஆடுகளை ஏழு மாதத்துக்கு அப்புறம் தான் தரமற்ற ஆடு கொஞ்சம் வரும். அது வந்துட்டு அந்த ஆடுகளை பொறுத்து, ஓகேங்களா? அது உடனே தரமற்ற ஆடுகள் நீங்கள் கெஸ் பண்ணிட வேணாம். அது ஆடுகளை ஜெனட்டிக் ப்ராப்ளத்தை பொறுத்து வரும். வெள்ளாடுகள் பதினெட்டு முதல் இருபத்தி ஒரு நாட்களுக்கு ஒரு முறை சினைக்கு வரும். ஓகேங்களா? வெள்ளாடுகள் வந்து பதினெட்டு முதல் இருபத்தி ஒரு நாட்களுக்கு ஒரு முறை சினைக்கு வரும். சினை தருணம் இரண்டு முதல் மூன்று நாட்களுக்கு நீடிக்கும். ஓகேங்களா? ரெண்டு முதல் மூணு நாட்கள் வரைக்கும் சினை தருணம் நீடிக்கும். ஆனால் குளிர்காலத்தில் சினை தருணம் இருபத்தி நாலு முதல் முப்பத்தி ஆறு மணி நேரம் மட்டுமே இருக்கும். சினைக்கா அந்த பருவம் டைமுங்கிறது ரெண்டு நாள்லேருந்து மூணு நாள் மட்டும் நார்மல் டைமில் இருக்கும். பட் ஆனால் இதே குளிர்காலத்தில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரத்துலேருந்து முப்பத்தி நாலு, அதாவது ரெண்டு மூணு நாள்லேயே வந்துட்டு அது அவ்வளோதான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்குள்ளேயே நீங்கள் அந்த டைம் அந்த டைமை நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட்டு அது ப்ரீடருக்கு வராது. ஓகேங்களா? அப்புறம் வெள்ளாட்டு கடாய்கள் பெட்டை ஆடுகளுடன் இருப்பது இருப்பது அவை சினை பருவத்திற்கு வர தூண்ட கருத்தரிக்க வைக்கின்ற என பல ஆயிர ஆராய்ச்சிகள் தெரிவிக்கின்றன. ஆடுகள் கிடா ஆடுகள் வந்துட்டு வெள்ள பெட்டை ஆடுகள் கூடவே இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஓகேங்களா? இப்போ இது இது வந்துட்டு மேய்ச்சல் முறைன்னும் போது நம்மளுக்கு இது சாதுவாக இருக்கும். பரண் மேலேங்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான். தரைமுறை வளர்ப்புன்ற போது கூட கொஞ்சம் இது நம்ம ஏற்றுக்கொள்ள விஷயம். எல்லா ஆடுகளும் குட்டி பெட்டை ஆடுகள் இருக்குன்னா பக்கத்துலேயே வந்துட்டு இப்போ கெடாவும் இருக்கணும். அப்போ தான் வந்துட்டு சினை ஈஸியாக வரும், சீக்கிரமாக வரும். ஓகேங்களா? குட்டி போடும் தருண அறிகுறிகள். சிறப்பாக இனச்சேர்க்கை செய்த நாள்கள் கடந்து நூற்றி ஐம்பத்தி ஓரா நாட்களில் குட்டியினும் இதன் அடிப்படையிலேயே ஆடுகள் தனிமைப்படுத்தி தேவையான வைக்கோல் பராமரிப்பை செய்ய வேண்டும். அதாவது க கரெக்டாக நீங்கள் ப்ரீடருக்கு விட்டு விட்ட நாள்லேருந்து நூற்றி ஐம்பத்தி ஓரா நாள் வந்து கண்டிப்பாக குட்டி போட த தயாராகிடும். அப்போ நீங்கள் கடைசி இந்த இருபது நாளில் ரெண்டு வாரத்துல நீங்கள் வந்துட்டு இதெல்லாம் நீங்கள் மேற்கொள்ளணும், அதுக்கு ரெடி ஆயிடணும். ஓகேங்களா? குட்டி போடும்
தனிமையை விரும்பி சென்று காலால் தரையை தேய்க்கும். ஓகேங்களா? குட்டி போடும் ஆடுகளை வந்து பார்த்தீங்கன்னா குட்டி போட போகுது அப்படின்னா ஆடுகளை வந்து தனிமையாக போகும். அதை நான் ஸ்டார்டிங்கில் முதல்ல சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தனிமையை விரும்பி செல்லும். அதுக்கப்புறம் காலால் தரையை தேய்க்கும். ஓகேங்களா? காலால் தரையை தேய்க்கும். அப்புறம்
பெண்ணுறுப்பிலிருந்து ரத்தம் கலந்த கெட்டியான திரவம் வடியும். முதல் இரு முதலில் இரு முன்காலும் தலையும் வெளியே வரும். குட்டி போடும்போது எவ்வித தொந்தரவும் செய்யாமல் இயற்கையாக குட்டி போட அனுமதிக்க வேண்டும். நச்சுக்கொடி ஆட்டுக்குட்டி என்ற ஒரு மணி நேரத்திற்குள் வெளியாகிவிடும். ஓகேங்களா? குட்டி போட்டதுக்கப்புறம் நச்சுக்கொடின்றது ஆட்டுக்குட்டி அந்த ஒரு மணி நேரத்தில் வந்து வெளியாகிடும். அதாவது உறுப்பு போட்டுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? ஸோ அதுதான் அந்த உறுப்பு வந்து ஒரு மணி நேரத்தில் போட்டுரும். நீங்கள் அதுக்கப்புறம் அதை அதை டிஸ்போஸ் பண்ணிட வேண்டியதான். ஸோ இவ்வளோ தான் கைஸ். இது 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 மாதிரி தான் இது ப்ராப்பராக நீங்கள் பண்ணணும். ஓகேங்களா? ஆடுகள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சினைக்கு வரணும்னா இந்த சிம்டம்ஸ் இருக்கும். சினைக்கு வரல அப்படின்னா வந்தது குட்டி போட போதுன்னா இந்த சிம்டம்ஸ் இருக்கும். ஸோ இதுதான். ஓகேங்களா?
ஸோ வேறு ஏதாச்சும் தலைப்பில் உங்களுக்கு வீடியோ வேணுமா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேறு எதை பற்றினா டவுட் இருந்துச்சுன்னா எனக்கு கீழே இன்ஸ்டாகிராம் ஐடி கொடுத்துருக்கேன், அதை ஃபாலோ பண்ணிட்டு என்ன இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணிட்டு அங்கே சேட் பண்ணால் நான் உங்களுக்கு அங்கே சொல்லிவிடுவேன். நிறைய பேர் இன்ஸ்டாகிராமில் வந்து நிறைய கொஸ்டின் கேட்குறீங்க, கீழே நான் உங்களுக்கு ஆன்சர் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ வேறு ஏதாச்சும் நீங்கள் இங்கே கேட்டிங்கன்னா எனக்கு கொஞ்சம் பர்சனலாக மோட்டிவேஷனாக இருக்கும். நீங்கள் இங்கே கேட்டிங்கன்னா நான் அதுக்கான வீடியோ வந்து நான் கண்டிப்பாக போட்டுருவேன். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா அவங்க லைக் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்துட்டு யாராச்சும் டவுட் இருந்தால் அந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். யாராச்சும் ஃபார்மர்ஸ் ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. நம்மளுடைய சேனலில் வந்து அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு உங்களுக்கு அப்படின்னா என்ன இன்ஸ்டாகிராம் கீழே ஐடி கொடுத்துருக்கேன், அதை ஃபாலோ பண்ணி பர்சனலாக நீங்கள் கேட்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு புது வியூஸ் யாராச்சும் இருந்தீங்க மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான் friends. Thank you thank you so much. Bye bye, see you.